Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன அப்டேட்டு. இது நித்திய கல்யாணி செடி வந்து பூக்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது விதை விழுந்து தன்னாலேயே முளைச்சி வந்த செடி. இதை எடுத்து வேறு தொட்டியில் எடுத்து வச்சு இப்போ அழகாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் அஞ்சு பெட்டல்ஸ் இருக்கும். சின்ன தொட்டியில், நர்சரி தொட்டியில் தான் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதில் ஒரு மூணு கிளைகளாவது வந்திருக்கும் கீழேருந்து. பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து seven days rose. Seven days rose வந்து இலைகள் எல்லாமே உதிர்ந்து போச்சு. மழை வந்து ரொம்ப ஓவராக பெஞ்சதுனால இலைகள் எல்லாமே எல்லா ரோஸ் தொட்டிலையுமே ரோஸ் செடிகள் வந்து இலைகள் உதிர்ந்துருச்சு. இப்போ புதுசாக வந்துகிட்ருக்கு, துளிர்கள் எடுத்து வந்துகிட்ருக்கு. பார்ப்போம் இதில் மொட்டுகள் பிடிக்குதான்னு பார்ப்போம். இல்லை டபுள் கலர் ரோஸ் ஒன்று போடுவோம்ல அடிக்கடி, அதுவுமே எல்லாம் இலைகள் உதிர்ந்து போச்சு. அதுவும் திருப்பி இனிமேல் துளிர்கள் பிடிச்ச ஆ பிடிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. அதில் இப்போ எல்லா செடியுமே வேஸ்ட் ஆகிட்டு, வீடு மாற்றனால பாதி செடி போயிடுச்சு. இப்போ மழை ஓவராக பெஞ்சு அதில் பாதி ரோஜா செடிகள் வந்து இதாயிருச்சு. மழைக்கு வந்து இலைகள்லாம் உதிர்ந்து போச்சு. பாருங்கள், இது வந்து கொய்யா செடி. கொய்யா செடி வந்து ஓரளவுக்கு ஆறடி உயரத்துக்கு மேலே போயிருக்கு. ஆனால் காய்கள் இன்னும் பிடிக்கலை, பூக்கள் பிடிக்கலை. ஏன்னா சீசன் இப்போ கிடையாது, வெயிலுக்கு தான் சீசனுங்கிறதுனால இப்போ அது வந்து தளிர்கள் அதாவது துளுத்துக்கிட்டே போகும் மேலே வரைக்கும். செடி வந்து இலைகள் வந்து புது இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து இப்போ பூக்காது. இப்போ வந்து அன்சீசன்கிற அன்சீசன், அதனால் இப்போ வெயில் காலத்துக்கு தான் இது வந்து பழங்கள் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். இது வந்து காயோடு வாங்கின செடி தான், ஹைப்ரிட்டு செடி தான். ஆனால் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. சீசன் வந்தோடனே காய்க்க ஆரம்பிக்கும். இதில் ஒரு நாலஞ்சு கிளைகள் இருக்குது பெருசாக. நல்ல செடியுமே நல்லா பெரிய தொட்டியில் நிறைய மண் போட்டு நல்லா சதுர தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து காராமணி செடியில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நான் ஏற்கனவே முதல்ல நான் வீடியோ நிறைய போட்டிருப்பேன் காராமணி அறுவடை. அந்த செடியிலேருந்து எடுத்த விதையிலேருந்து போட்டது. அந்த செடி வந்து போயிடுச்சு. இது வந்து இப்போ புதுசாக தழுத்து வந்துகிட்ருக்கு. இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் காய்கள் வந்து நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். இது கொடி மாதிரி விட வேண்டாம்னா இதை நுனியை வந்து பிச்சு பிச்சு விட்டுறணும். அப்போ கொஞ்சம் செடி மாதிரியே வளர ஆரம்பிக்கும். செடியும் ஓரளவுக்கு ஹைட் ஆயிடுச்சு. இது சிவப்பு ஊட்டி ரோஜா செடி. இது நான் சொன்ன மாதிரி அந்த ரோஜா செடி எல்லாத்துலேயுமே இலைகள் உதிர்ந்து போச்சு. இதுலேயுமே புதுசாக துளிர்கள் வந்துகிட்ருக்கு.
மழை ஓவராக பெஞ்சாலுமே செடிகளுக்கு வந்து இதான் ரொம்ப கஷ்டம்தான் பழச்சி வர்றது. இப்போ வந்து கொஞ்சம் மழை நின்றுருக்கனால, அதாவது ரெண்டு மூணு நாளாக மழை இல்லை, அதனால் கொஞ்சம் குளிர்ந்த கிளைமேட்டாகவே இருக்குது, வெயில் வரலை. அதனால் கொஞ்சம் இந்த செடிகள் வந்து மழை நின்னதுனால கொஞ்சம் துளிர்கள் எடுத்து வந்துகிட்ருக்கு. பாருங்கள், கிளைமேட் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வெயிலே கிடையாது. பாருங்கள், துளிர்கள் புது துளிர்கள் வந்து வச்சு எடுத்துகிட்டு வருது. சிவப்பு ஊட்டி ரோஜா செடி. இதில் ரெண்டு செடி நம்மகிட்ட இருக்குது. இது ஒரு செடி, இன்னொரு செடி வந்து பக்கத்துலேயே இருக்குது. இது இன்னொரு ரோஜா செடி, ஊட்டி ரோஜா செடி. இது சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கு வந்து அந்த வீட்டில் இருக்கும்போதே இருக்குது. முதல்ல அவசரப்பட்டு எடுத்ததில் காய் ஒன்றும் இல்லை. திருப்பி அதையே உள்ளே மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டோம். அது வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இப்போ மழை ஓவராக பெய்யனால பெய்கிறதால அழுகி போயிருமோன்ட்டு அதை எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு தொட்டிலேருந்து எடுத்து பார்த்தோன்னே அதில் ஒரு சின்ன கிழங்கு இருந்தது. சரி, ஒன்றுமே இருக்காதோன்னு நினச்சதுக்கு ஓரளவுக்கு சின்ன கிழங்கு ஒன்று இருந்தது. அதை கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். வீட்டிலையே காய்ச்ச சேனக்கிழங்கு பாருங்கள். கழுவி எடுத்தோன்னே எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக சேனக்கிழங்கு நமக்கு ஒரே ஒரு சேனக்கிழங்கு கிடச்சிருக்கு. இது வந்து பாகற்காய் செடி. பாகற்காய் செடி வந்து மேலே கொடி பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் விதை போட்டு வந்தது. விதை போட்டு வந்தது இல்லை, இது வெளியில் இருந்து எடுத்த செடி. எடுத்து நட்டு வச்சதில் இப்போ ஓரளவுக்கு பழச்சி வந்துட்டுருக்கு. இது வந்து கொடி கட்டி விடலை, சும்மா பக்கத்தில் உள்ள செடி மேலேயே படர்ந்துட்டு போகுது. கொடி கட்டி விடணும், இல்லாட்டி அந்த அந்த செடியை வளர விடாமல் ஆக்கிரும். அது மேலே படர்ந்து பக்கத்தில் உள்ள செடியை வளர விடாமல் ஆக்கிரும். இது பீன்ஸு நாற்றுகள், அதாவது பழுத்த விதையிலேருந்து போட்டது, பழுத்த காயிலேருந்து விதை எடுத்து போட்டது. ஒரு மூணு நாற்றுகள் வந்திருக்கு. அதில் ரெண்டு நாற்று நல்லாயிருக்கு, ஒன்று கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ வந்து நான் நேற்று தான் ஒன்று எடுத்து பிரித்து இன்னொரு தொட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். ஆ மொத்தம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு செடி இருக்குது பீன்ஸ் செடி. பார்ப்போம் இது வந்து எப்படி வளருதுன்ட்டு பார்ப்போம், இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு. இது வெத்தலை செடி. வெத்தலை செடி வந்து பழைய வீட்டில் இருந்த செடி தான். ரெண்டில் ஒன்று போயிடுச்சு, ஒன்று வந்து ஓரளவுக்கு இப்போ துளுத்து வந்துட்டுருக்கு. இதை வந்து மல்பெரி செடி பக்கத்தில் இருந்தது பட்டு போயிட்டு அது மேலேயே அப்படியே ஏற்றி விட்ருக்கேன். இதில் கொடி ஒன்றும் கட்டலை வெத்தலை செடிக்கு, அதனால் அந்த பட்டு போன செடி மேலே அப்படியே படர விட்டுருக்கேன். பார்ப்போம் இது எவ்வளவு இலைகள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக துளுக்குதுன்னு பார்ப்போம்.
இது கருவேப்பிலை செடி. ஏற்கனவே இது கருவேப்பிலை செடி காமிச்சிருப்பேன். ரெண்டு செடி இருக்குது. ஒரு செடி வந்து இப்படி ஒரு நாலஞ்சு கிளைகள் அதில் இருக்குது. ஓரளவுக்கு தழுத்து வந்துட்டுருக்கு. இப்போ வெயில் இல்லை, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இனிமேல் வந்து இதுக்கு சீசன் கிடையாது. அதாவது கருவேப்பிலை வந்து பனிக்காலத்துக்கு அவ்வளோவா இதாகாது. இன்னும் வெயில் காலம் வந்தோடனே நல்லா தழுத்து வளர ஆரம்பிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு. கருவேப்பிலை செடி. ஆனால் கருவேப்பிலை செடி வளர்ந்து வர்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. இன்னொரு செடி மேலே இருக்குது. இது நித்திய கல்யாணி தான். இது வந்து பெரிய செடியாக தான் இருந்தது. இது வந்து கிளை முறிஞ்சிருச்சு, மெயின் கிளை. அது முறிஞ்ச உடனே பக்கத்துலேருந்து மூணு கிளைகள் வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு கிளைகள் வந்திருக்கு புதுசாக. நித்திய கல்யாணி செடி. இது வந்து பூக்கள் நல்லா அழகாக பூக்க ஆரம்பிக்கும். இன்னும் பூக்கள் வந்து மொட்டுக்கள் வைக்கலை. Okay friends, thank you.